நம்ம இந்த கடற்கரை நல்லா பார்த்துக்கிட்டீங்களா?
ஆமாம்,
இந்த கடற்கரை எதுங்கிறத அப்புறம் சொல்லுவோம்.
அப்புறம் சொல்லுவோமா?
இது இல்லை ஃபுல்லாக எடுத்துக்க.
ஆமாம், ஃபுல்லாக முக்கியமாக கிடக்க கிடக்கிறது.
ம் சும்மா கிடக்கிறவன் எடுத்துக்கிட்டியா?
ஆ, அப்புறம் அதில் கிடக்கிற சொல்லணும்ல, என்ன எந்த ஊர் சொல்ல தேவையில்லை, முக்கியமாக இடம்ல, ஸ்பாட்ல அது.
என்ன கிடக்குறங்கிறது அப்புறம் சொல்லுவோம். முக்கியமான ஸ்பாட்டு இங்க வந்து என்ன கேட்டீங்கன்னா, ஆற்று தண்ணி ஓட வைகை ஆறுன்னா ஓடையும் ஒன்னா சேர்ற இடம்.
ஆமாம், வைகை, வைகை ஆறு. ஆமாம், வைகை ஆறு கடல்.
கடல்.
ஆமாம், வைகை ஆறு கடல் ஒன்றா சேர்ற இடம் தான் இருக்கு.
இதுதான் அந்த வைகை ஆறுடைய சேர்ப்பு.
இந்த இதை ஆமாம், இதை வைகை ஆறு, இது வந்து கடல், ரெண்டு ஒன்று சேர்ற இடம், முக்கியமான இடம் அந்த இடம்.
இது கடல், இது வைகை ஆறு.
ஆமாம், காட்டு ஆமாம், ஊரோட என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு நம்ம.
வைகை ஆறு நல்லா காமிச்சுக்குவோம். வைகை ஆறு ரொம்ப மெயின். மாப்பிள்ள. இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஆமா இன்னைக்கு
என்ட்ரன்ஸ்லேயே ஊர் பேர்லாம் தெரியும் கரெக்டாக, சொல்ல தேவையில்லை அந்த அளவுக்கு.
இன்னைக்கு நம்ம வந்து ஆத்தாங்கிற மாப்பிள்ள.
ஆமாம், இருபத்தி ஏழாவது இன்னைக்கு.
இருபத்தி ஏழாவது நோம்பு ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நோம்பு, இன்னும் ரெண்டு ஊர் தான் இருக்கு.
ஆமாம்,
அதுல ஒரு ஊர் வந்து எல்லாருக்கும் தெரியும்.
அவ்வளோதான் தெரியும்.
இப்ப இன்னும் ஒரு ஊர் மட்டும் கொஞ்சம் தூர தொலைவா இருக்கேன்.
இப்போ வந்து ஆமாம், ரைட் ரைட்டு. இப்போ வந்து ஆட்டங்க வந்தாச்சு நம்ம.
அதுக்கு மேல நம்மளுக்கு போக முடியல. ஆத்தாங்கரை பள்ளிவாசலை இங்க இருந்து காட்டு அந்த மனோராவா தெரியுதா?
அது ரெண்டு மணி நேரம் இங்கேயும் தெரியும் பாருங்க அழகா. அந்த என்ட்ரன்ஸ் உள்ளே தெரியுதுல, என்ட்ரன்ஸ் உள்ளே அழகா தெரியுது பாருங்க.
ஆஹ் அதான் முஸ்லீம் ஜமாத் ஆத்தங்கரை.
ஆமாம், தோரணை நிற்கிறீங்களே, தோரணை தானே,
நம்ம எப்பவுமே தோரணம் தானடா. ஃபர்ஸ்ட் இருந்தாலும் அது தோரணம் தானே.
தோரணை தானே, அது உண்மைதான்.
இது பள்ளிவாசலுடைய அந்த இதை பார்த்துக்க மாப்பிள்ள, மனோராவை ஜொலிக்குது லைட்டு.
எல்லாம் ஜொலிக்குது.
நேற்று இருபத்தி ஏழுக்கு போட்ட லைட்டு போல
நேற்று இருபத்தேழுல மொத்த பள்ளியாசம் ஜொலிக்கிற மாதிரி இதுவும் நல்லா செம்மையா ஜொலிக்குது.
ஜொலிக்குது ஜொலிக்குது. மனோரா நல்லா பழைய காலத்து மாடல் இருக்கிற மாப்பிள்ள. ஆனால் ரெண்டுமே ஒரே லெவல்ல இருக்கு.
ஆமாம். ஆ, ஆனால் ரெண்டு கட்டுறது கொஞ்சம் கஷ்டம் தான் மாஸ்டர் உண்மையிலேயே.
கஷ்டம் தான்டா.
ஒரு பள்ளியாசலுக்கு வந்து ரெண்டு கட்டுறது கஷ்டம்தான்.
ஆ ரெண்டு கட்டியிருக்கா அவர்.
ஒன்றுன்னா கூட ஓகே, ரெண்டுங்கிறது ஒரு சாத்தியப்படாத ஒன்று தான், ரொம்ப கஷ்டம்தான்.
ம்
ஆனால் சூப்பர் கட்டாப்ல. நம்ம சின்ன ரொம்ப வருஷம் செஞ்சு வந்து நான் உள்ள வருமா என்ன கஞ்சி ஏதுன்னு பார்த்துருவோம்.
நல்லா அமைப்பு சூப்பரா இருக்கு. வா வா உள்ளாக்க போவோம். ம் இந்த நுழைவாயில்
வேற என்னது,
பார்த்து வா, முட்டிடாத.
இருபத்தி ஆறு நோம்புக்கு அப்புறம்
இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு நோம்பு போராட்டத்துக்கு பிறகு ஒரு வழியா சோறை வர வச்ச மத்தே இல்லையா?
பல போராட்டங்களுக்கு அப்புறமா
இங்கதான் நம்ம போனதுலேயே சாப்பாடு கஞ்சி இஞ்சி எல்லாம் ரெடியா இருக்கு.
இன்னைக்கு தான் சோறு வந்துருக்கு. அப்ப
பிரியாணி சோறு
யாரோ இன்னைக்கு ஸ்பான்சராம்ல.
எல்லாத்துக்கும் வந்திருக்கு.
ஆ,
நீ சாப்பாடோட பின்னாடி எடுத்துக்க மாப்பிள்ள மக்கள்.
இருபத் இருபத்தாறு நோம்பு இருபத்தாறு ஊர் போயாச்சு, எங்கேயுமே சோறு இன்னைக்கு தான் எங்கள் சோறு வந்துருக்காங்க.
ஆமா, இங்க சரியான கூட்டம் தான்.
நல்ல கூட்டமாக இருக்கு.
அது அதுக்கு கீழே ஒரு குரூப் இருக்கு, அதுக்கு அங்கிட்டு ஒரு குரூப்.
எல்லாம் சின்ன பசங்க கீழே உட்காந்துருக்காங்க.
ஆமா, நல்ல கூட்டம்.
ஆஹா,
ம் போதும். வடை நிறைய இருக்கு, நிறைய இருக்கு வடை. அங்க தனியா இருக்கு
வடை தாராளமாக இருக்கு.
வடை, நிறைய இருக்கு மாப்பிள்ள.
வடை கொய் கொய் கொய்ன்னு கிடக்கு எல்லா இடத்துலையும்.
கருவத்து வடை கிட்ட எல்லாம் குமிச்சிட்டாப்லையே.
கஞ்சி வந்து நம்ம அங்கே மாதிரி தான்,
ம் கஞ்சி வந்து குடிச்சு பார்க்கணும், வாலூர்ல பார்த்த மாதிரி இருக்கு.
நம்ம வாலூரில் பார்த்த மாதிரி அந்த அதே கலரு, அதே செட்டப்.
பாப்போம். அப்புறம்
இந்த வடையை விட்டு இறங்கிட்டீங்களே, என்னது
சோத்தை பொங்குஸ் பண்ணியாச்சு. சோத்தை பொங்குஸ் வச்சிருக்கு. கஞ்சி குடிச்சு பார்த்தோம்.
சோத்தை பார்சல் போட்டாச்சோ? போரில் அடிச்சுடலாம்னா, போரில் அடிச்சுடலாம்னா கஞ்சி என்ன சொல்லுது?
ம்
நம்ம ஊர் சாலியாக தான் கிடக்கு போலயே.
காலியாத அளவு.
ஆ, சாலியாதெல்லாம் நடக்குதுண்ணே.
ம்
சாலியாதங்கிறது வந்து ரொம்ப தெரிய மாட்டேங்குது. அது என்ன விதைன்னு சொல்லிட்டு மற்ற மக்கள்கிட்ட கேட்போம்.
ரொம்ப தெரியாது. ஆனால் எப்பவுமே இந்த கஞ்சி வருமா? நான் கறி கஞ்சிலாம் வருமா? கறி கஞ்சினா இல்லை, எப்பவுமே இந்த கஞ்சி தான்.
ஆ ஃபுல்லாக வந்து ஆனால் மட் மட்டரிசி ப்ரௌன் கலர் மட்டரிசின்னு நினைக்கிறேன்.
ஒரு சில ஊரில் தான் கறி கஞ்சி மாற்றி மாற்றி.
என்ன அது கஞ்சி ப்ரௌனாக இருக்குது.
சர்பத்து, சம்சா, நோன்பு கஞ்சியை குடிச்சு குடிச்சு இப்போ எனக்கு கால்லாம் வலிக்குது.
வடை வடை தனக்கான இருக்குது. வடை சம்சாலாம் நேற்று நம்ம வாலூரில் குடிச்சோம்ல கஞ்சி, வாலூரில் அதே டேஸ்ட், அதே மாதிரி கஞ்சி தான்,
அதே மாதிரி கஞ்சி ஆமாம். ம் அதே அரிசி தான் இங்கேயும் பாய்க்கிறது.
அதே அரிசி, அதே அரிசி சேமாக தான் இருக்குது ப்ரௌன் கலரில். என்ன அரிசின்னு அது?
அரிசி பச்சரிசி.
என்னண்ணே பச்சரிசி தான். மட்டரிசியில் பெருசாக இருக்குமா? அதான்.
أشهد أن محمد رسول الله، أشهد أن محمد رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح.